நேர்களே, தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டுக்கு உச்சநீதிமன்றம் நிரந்தரமாக தடை விதித்துள்ளது. இந்த தீர்ப்பு ஜல்லிக்கட்டு ஆர்வலர்களிடம் மிகுந்த அதிருப்தி ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களுடன் நேரலில் காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் ராஜா கண்ணி. அவரோடு இது குறித்து விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் தாஸ்.
சார், அது மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட அந்த முல்லை பெரியாறு வழக்கில் தமிழக மக்களை மிகவும் மகிழ்ச்சியடைய செய்துள்ளது உச்சநீதிமன்றம். அதே நேரத்தில் இந்த ஜல்லிக்கட்டு தொடர்பான வழக்கில் தமிழர்களின் வீர விளையாட்டிற்கு நிரந்தர தடை விதித்து மற்றும் ஒரு அதிர்ச்சி தீர்ப்பை வழங்கியுள்ளது. அதற்கு நேர்மாறாக, முல்லை பெரியார் வழக்கு நேர்மாறாக மற்றும் ஒரு அதிர்ச்சி தீர்ப்பு. சொல்லுங்க ராஜா கணேசன், எதற்கான பின்னணி தகவல்கள்?
அதாவது இன்று உச்ச நீதிமன்றத்தில் தமிழகம் சம்பந்தப்பட்ட இரண்டு தீர்ப்பு வந்துள்ளது. ஒரு தீர்ப்பு தமிழ்நாட்டு மக்களை குளிர்வித்துள்ளது, முல்லைப்பெரியாறு அணையை பற்றிய தீர்ப்பு. தீர்ப்பு ஜல்லிக்கட்டை பற்றியது. அது தமிழக மக்களை என்று சொல்லாவிட்டாலும் இந்த ஜல்லிக்கட்டு ஆர்வலர்களை, குறிப்பாக மதுரை, ராமநாதபுரம் அந்த மாவட்ட மக்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. அதாவது ஜல்லிக்கட்டு விளையாட்டில் காளைகள் துன்புறுத்தப்படுகின்றன, எனவே ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று விலங்குகள் நல வாரியம் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கை இந்த விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசு, மத்திய அரசு, ஜல்லிக்கட்டு பேரவை, விலங்குகள் நல வாரியம் ஆகியவை தங்களது கருத்துக்களை, தங்களது வாதங்களை எடுத்து வைத்தன. தமிழக அரசு வாதிட்ட போது ஜல்லிக்கட்டு தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டு, இந்த விளையாட்டில் காளைகள் துன்புறுத்தப்படுவதில்லை, இந்த விளையாட்டு அரசு மற்றும் நீதிமன்றங்கள் வகுத்த விதிமுறைகளின்படி தான் நடத்தப்படுகிறது, எனவே ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று வாதிட்டது. அடுத்து வாதிட்ட மத்திய அரசு ஜல்லிக்கட்டை கண்காணிக்கவும், காளைகள் துன்புறுத்தப்படுகின்றனவா என்பதை கண்காணிக்கவும் விலங்கு நல வாரிய அதிகாரிகளை நியமிக்கலாம் என்று தனது வாதத்தை எடுத்து வைத்தது. அதுபோன்ற ஜல்லிக்கட்டு பேரவையும் தங்களது வாதத்தை எடுத்து வைத்தனர். இறுதியாக மிருகங்கள் நல வாரியம் தங்களது கருத்தை எடுத்து வைத்தது. அவர்கள் முழுமையாக ஜல்லிக்கட்டு என்ற பெயரில் விலங்குகள், அதாவது காளைகள் துன்புறுத்தப்படுகின்றன, இதுவே இதற்கு நிரந்தர தடை விதிக்க வேண்டும் என்று அதற்கான ஒரு 13 கருத்துக்களை, 13 பாயிண்ட்களை அவர்கள் எடுத்து வைத்தனர். இந்த வழக்கு விசாரணை அனைத்து தரப்பிலும் முடிந்து கடந்த 24ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டது. அதாவது தீர்ப்பு கூறும் தேதி குறிப்பிடாமல் கடந்த மாதம் 24ஆம் தேதி வழக்கு ஒத்திவைக்கப்பட்டது. அந்த வழக்கில் இன்று தீர்ப்பு கூறப்பட்டது. எப்படி முல்லைப்பெரியாருக்கு அணை இன்று தீர்ப்பு கூறப்பட்டது, ஜல்லிக்கட்டு அணைக்கு இன்று தீர்ப்பு வரும் என்று சொல்லப்பட்டது. எனவே இரண்டு தீர்ப்புகளையும் தமிழக மக்கள் மிக ஆர்வமாக எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அதில் முல்லைப்பெரியாறு அணையின் தீர்ப்பு மகிழ்ச்சியை அளிப்பதாகவும், ஜல்லிக்கட்டு பற்றிய தீர்ப்பு சற்று வேதனை அளிப்பதாக அமைந்துள்ளது. அதாவது ஜல்லிக்கட்டுக்கு ஒரு நிரந்தரமான தடையை வைத்து, அதாவது உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறார் என்றால், ஜல்லிக்கட்டு என்ற பெயரில் காளைகள் துன்புறுத்தப்படுகின்றன, எனவே இந்த விளையாட்டுக்கு நிரந்தரமாக தடை விதிக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். தாஸ்.
ராஜாங்கனி சார், அதாவது இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பாக இருந்தால் கூட அந்த தீர்ப்பு குறித்து இருவேறு கருத்துக்கள் இருக்கத்தான் செய்கிறது. அந்த தீர்ப்புக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் பல்வேறு கருத்துக்களும் கண்டிப்பாக ஒலித்துக் கொண்டேதான் இருக்கிறது. இந்த வழக்கிலும் இந்த ஜல்லிக்கட்டு தடைக்கு, இந்த வழக்கிற்கு எதிராக ஜல்லிக்கட்டு ஆர்வலர்களோட கருத்துக்கள் என்பது என்னவாக இருக்கிறது ராஜாங்கனி சார்?
அதாவது இந்த ஜல்லிக்கட்டு வந்து இப்போதுதான் ஜல்லிக்கட்டு என்று அழைக்கப்படுகிறது. ஒரு காலத்தில் கிராமங்களில் மாடு விரட்டுதல்பாங்க. அந்த மாடுகளை விரட்டி பிடிப்பது ஒரு கிராம விளையாட்டு, எப்படி விளையாட்டாக நடந்து கொண்டு வந்தது. பின்னடைவில் அது ஜல்லிக்கட்டாக உருவெடுத்து பெரிய அளவில் நடத்தப்பட்டது. இந்த ஜல்லிக்கட்டுக்கு தமிழக மக்கள் மட்டுமல்ல, அண்டை மாநில மக்கள், குறிப்பாக வெளிநாட்டினர் கூட இது ஜல்லிக்கட்டு அலங்கார நல்ல ஜல்லிக்கட்டை பார்க்க வருகிறார்கள், கண்டு களிக்கிறார்கள். அப்படி ஒரு இந்த வீர விளையாட்டை அனைத்து மக்களும் ரசிக்கிறார்கள். ஒருவேளை விலங்குகள் நல வாரிய அதிகாரிகளோ அல்லது மற்ற ஒரு மனப்பான்மை உள்ளவர்களோ அந்த காளைகள் விரட்டப்படுவதையோ அல்லது அது முட்டி இளைஞர்கள் காயப்படுத்துவதையோ நினைத்து இப்படி ஒரு விளையாட்டு தேவையா என்று நினைக்கலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்கள், ஒரு அந்த வீரம் சுரிந்த இளைஞர்கள் ஜல்லிக்கட்டை விரும்பி விரும்புகிறார்கள். அதன் அடிப்படையில் தான் நடத்தப்படுகிறது. ஏன்னா ஜல்லிக்கட்டில் காயமடைவோம் என்று தெரிந்தும் அவர்கள் காளைகளை விரட்டுகின்றார்கள். எனவே அது ஒரு வீர விளையாட்டாக மட்டுமே கருதப்படுகிறது. அதில் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் கூட இல்லை. காளை அடக்க வேண்டும், தனது வீரத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்றுதான் இளைஞர்கள் அந்த களத்தில் குதிக்கிறார்கள். அதில் பல பேர் காயமடைகிறார்கள். சில நேரங்களில் உயிரிழப்பு ஏற்படுவதும் உண்டு. இருந்தாலும் அந்த விளையாட்டை விரும்பி செய்கிறார்கள். எனவே இந்த விளையாட்டில் ஈடுபடுகிறவர்களுக்கும் சரி, அதை விளையாட்டில் ஈடுபடக்கூடிய மாடுகளை வளர்ப்பவர்களுக்கும் சரி, அல்லது ஜல்லிக்கட்டு ஆர்வலருக்கும் சரி, இந்த தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு நிரந்தர தடை என்பது. ஏன்னா அது ஒரு விதிவிலக்கை கூட அவர் கொடுக்கவில்லை. ஒருவேளை உச்சநீதிமன்றம் ஒரு விதிகளை வகுத்து இந்த விளையாட்டை நடத்த வேண்டும் என்று சொல்லும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அவர்கள் விதிகளை வகுக்கவில்லை, நிரந்தர தடை என்றே வைத்திருக்கிறார்கள். இது ஜல்லிக்கட்டு ஆர்வலரிடம் ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு என்றே சொல்ல வேண்டும் தாஸ்.
கண்டிப்பாக ராஜாங்கனி சார், அதாவது இந்த தமிழர்களின் வீர விளையாட்டுகளில் ஒன்றான ஜல்லிக்கட்டுக்கு உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கும் நிரந்தர தடை குறித்து நீங்கள் வழங்கிய பல்வேறு தகவல்களுக்கும் நன்றி ராஜாங்கனி சார்.
நன்றி தாஸ்.